திருச்சிற்றம்பலம் என்னாருடைய சிவனியை போற்றி பின்னாட்டவருக்கும் ரிவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு உண்டான செப்டம்பர் மாத பழங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் மீன ராசி ராசிக்குள்ளேயே ராகு ஒரு பாசிட்டிவாக சொன்னால் வளர்ச்சி ஒரு விஷயங்கள் ஜெயமாகிறது தைரியமாக போராடுறது வெளிநாடு வெளியூர் பயணங்கள் இதெல்லாமே ஒரு வளர்ச்சியை ப்ளஸ்ஸாக சொன்னாலும் மைனஸாக கண்ணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் மைண்டு கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிறது அதே போல் குழப்பங்கள் நிறையா வர்றது தன்னை எல்லாரும் தப்பாக நினச்சிக்கிட்டாங்களோ அல்லது தப்பான ஒரு சூழ்நிலைகள் நம்ம சிக்கிட்டோமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளையும் இந்த ராகு ஏற்படுத்தி கொடுப்பார் இப்போ உங்கள் ராசிக்கு இயற்கையாகவே குருதா அதிபதி அவர் வருட கிரகமாக ஆகிட்டார் அப்போ அவர் மூணில் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் முயற்சிகள் கைகூடும் ராகு ரிவர்ஸ் பார்வையாக உங்கள் ராசியை ராசி அதிபதியை பார்க்கிறார் ராகுக்கு ரெண்டு பார்வைங்க அதாவது மூணாம் பார்வையாகவும் பார்ப்பார் பதினொன்றாம் பார்வையாகவும் பார்ப்பார் அடுத்தது ஏழாம் பார்வையாகவும் பார்ப்பார் பொதுவாக ரிவர்ஸில் சுத்தக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால இப்படி ரிவர்ஸில் பார்க்கும்பொழுது பதினொன்றாம் பார்வையாக வரும் அப்போது உங்கள் ராசி அதிபதி ராகு பார்க்கும்போது வளர்ச்சி ஆனால் குழப்பம் உண்டு அதில் மாற்றம் கிடையாது எதை செய்தாலும் டக்கு டக்குன்னு எல்லாம் அமைஞ்சு வரும் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் இதெல்லாமே சூப்பர் சக்ஸஸ் ஆனால் ஸ்பிரிச்சுவலாகவும் மைண்ட் ரீதியாகவும் உறவுகள் ரீதியாகவும் பாசமா இருக்கக்கூடிய விஷயங்கள் உயிருள்ள பொருட்களுக்கு இந்த ராகு கேரண்டி கிடையாது உயிரற்ற பொருட்களுக்கு வளர்ச்சி உயிருள்ள பொருட்களுக்கு மனவேதனை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும் அடுத்தது பாருங்க உங்களுக்கு இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் நாலாம் வீட்டில் இருக்க ரெண்டு கூட ஒரு நாளில் இருந்தா வீடு மனை சொத்து சுகங்கள் வண்டி வாகன யோகங்கள் இதெல்லாமே ஏற்படுத்துறது அதற்குண்டான வழிவகைகள் எல்லாமே இந்த செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப அவரே உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியாக்கி நாலாம் வீட்டில் இருக்கிறதுனால தந்தை மூலமாக உதவிகள் உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் போல் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது நல்ல குரு அமைவது குருமார்களை தேடி போவது ஒன்பது அப்படிங்கிறது ஏதாவது தந்தை சொத்துக்கள் கூட கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் இந்த மாதம் மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாதகமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு ரெண்டு நாள் தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா ஏதாவது நிலம் வாங்குறீங்க விற்கிறீங்க அதே போல ஒரு பொருளை வந்து வீடு வண்டிகள் இதெல்லாமே விற்றுட்டு புதுசாக வாங்குறீங்க அப்படின்னா எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை அடுத்தது மூணு மற்றும் எட்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கரன் ஏழாம் வீட்டில் பதினெட்டாம் தேதி வரைக்கும் நீசமாகறார் மூணாம் அதிபதி நீசமான கொஞ்சம் தைரியம் குறைவாயிடும் கொஞ்சம் கூட பிறந்தவங்களோட சண்டை சச்சரவு பிரச்சனைகள் ஏற்படும் காரியங்கள் கொஞ்சம் லேட்டா நடக்கும் அல்லது நடக்காம கூட போகலாம் ஏன்னா நீசம்னா வலு இல்லைன்னு தான் அர்த்தம் நடக்காதுன்னு தான் அர்த்தம் அப்போ அதெல்லாம் நடக்காமல் போகிறதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்போ அவரே உங்களுக்கு எட்டாம் அதிபதியும் ஆகிறதுனால கொஞ்சம் வண்டி வாகனத்தில் போயிட்டு வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதே போல் சில சில கண்டங்களோ சில அவமா எட்டுங்கிறது அவமானம் தானே அப்போ சில சில அவமானங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் இவர் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது பதினெட்டாம் தேதிக்கு மேலே தன்னுடைய சொந்த வீடான துலாம் வீட்டில் மூலத்திரிகோணத்தில் வந்து ஆட்சி பலம் பெற்று அமரும் பொழுது பதினெட்டாம் தேதிக்கு மேலே காரிய ஜெயங்கள் கூடப்படுதவங்களோட சண்டை சச்சரவெல்லாம் இருந்தால் அது விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நினைத்த காரியங்கள் கைகூடி வந்து அதில் மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதீத தைரியங்கள் ஏற்படுறது அதே போல் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் வருமானம் இது எல்லாமே உங்களுக்கு பதினெட்டாம் தேதிக்கு மேலே நடக்கும் அப்படிங்கிறது அந்த மாற்றங்கள் இல்லை அதற்கப்பறம் கண்டங்கள் கொஞ்சம் உண்டான வாய்ப்புகள் நல்ல மருத்துவம் நல்ல மருத்துவர் இதெல்லாமே பதினெட்டாம் தேதிக்கு மேலே அமையும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் அடுத்தது மீனராசிக்கு நாலு மற்றும் ஏழாம் சொல்லக்கூடிய புதன் ஆறாம் வீட்டில் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் மறைஞ்சிருக்கார் அப்போ நாலு குடையவரும் ஏழு குடையவரும் மறைந்தால் கொஞ்சம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க கணவன் மனைவிக்கு நிறைய கருத்து வேறுபாடுகள் வரும் இந்த காலகட்டங்களில் திருமணம் சார்ந்த விஷயத்தை பெரிய அளவுக்கு கையில் எடுக்க வேண்டாம் அப்போ எடுத்துகிட்டிங்கன்னா எதிர்பாராத திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுப்பா அல்லது நீங்கள் எப்படி நினச்சிட்டு இருக்கிறீங்களோ அதை போல் அமையாது அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கணும் அதனால் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய இருபத்தி மேல மேலே வரும்பொழுது நிச்சயமாக எதிர்பார்த்த வரன் அப்படிங்கிறது வருவதற்குண்டான வாய்ப்புகளும் கேதுவோடு இருக்கிறதுனால தடை தாமதத்தை கொடுத்தாலும் முதல் அங்கே ஆட்சி உச்சம் பெறும்பொழுது ஏதோ ஓரளவுக்கு நாம் எதிர்பார்த்த வகனை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதை நம்ம எடுத்துக்கலாம் அடுத்தது சூரியன் சூரியன் ஆறாம் அதிபதி பதினாறாம் தேதி வரைக்கும் ஆறு குடையர் ஆறில் இருக்கும் பொழுது எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு உண்டு எப்போ ஏற்பட்ட எதிரியாக இருந்தாலும் ஜெயித்து வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு கடன் சார்ந்த விஷயங்கள் நோய் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் நல்ல மருத்துவம் இதெல்லாமே இந்த சூரியன் இங்கே இருக்கிற வரைக்கும் நடக்கும் அடுத்தது சூரியன் பாருங்கள் பதினாறாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு கேரு சேரும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் அல்லது கணவருக்கோ மனைவிக்கோ ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அல்லது தந்தைக்கு ஏதாவது செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த மாதம் பார்த்துட்டீங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை செய்யக்கூடிய ஒரு தான் இருக்கும் அப்படிங்கறத மாற்றமே கிடையாது உங்க ஜாதகத்துல தசாபுத்தி சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையமலம் நரசிமத்து சரணம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்